அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுதுபியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொழுகையில் ஒவ்வொரு சஜிதாலையும் ஓதக்கூடிய ஒரு சின்ன துஆவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்ம ஒரு டைம் ஓதி வந்தாலே போதும், நம்மளோட தேவைகள் எல்லாமே ஒன்று ஒன்றா நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். நம்ம எல்லாருமே அல்லாஹ் கிட்ட ஏதாச்சும் ஒரு துஆவை, அதாவது இந்த தேவையை எனக்கு நிறைவேற்றி கொடு அல்லாஹ், இந்த கஷ்டத்தை போக்கிரு, ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சஜிதால கேட்கக்கூடிய துஆ வந்து உடனே கபூலாகும். ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை முறை சஜிதா செய்கிறோம்? நஃபில் தொழுகை இல்லாமல் ஃபர்லு மட்டுமே நம்ம தொழுது கணக்கிட்டாலே அஞ்சு வேளை தொழுகையை சேர்த்து பதினேழு ரக்காத் நமக்கு வருது. ஒரு ஒரு ரக்காத்துலேயும் ரெண்டு சஜிதா நம்ம செய்கிறோம். நம்மள எத்தனை பேர் இந்த பதினேழு ரக்காத்துலேயும் செய்யக்கூடிய சஜிதால துஆ கேட்குறோம்? தொழுகையை ஆரம்பிக்கும் போதே சீக்கிரம் தொழுதுறணும், பல வேலை இருக்குன்னு தான் நம்ம தொழுகிறோம். நம்ம வெற்றிக்கான சாவியே இந்த தொழுகை தான். தொழுது முடிச்சுட்டு பார்க்கக்கூடிய பல வேலைகளில் வெற்றி பெறுறதுக்கு சஜிதால துஆ கேட்டால் தான் நம்ம கிடைக்கும். ஆனால் நம்ம அதையே செய்கிறது கிடையாது. அதை விட்டுட்டு எனக்கு வேலை முடியலை, செய்கிற வேலையில் வெற்றி பார்க்க முடியல, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, கஷ்டமாக இருக்குன்னு புலம்பிகிட்ருக்கோம். இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, துஆ ஏற்கப்படக்கூடிய சஜிதால துஆ கேட்காம விட்டுட்டு என்னோட துஆவை அல்லாஹ் கபூலாக்கலை, நான் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கேன் இப்படி சொல்கிறதெல்லாம் நியாயமே கிடையாது. இனிமே இன்ஷா அல்லாஹ் ஒரு சஜிதா கூட நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. தொழுகையை எந்த அவசரமும் இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம தொழுகணும். எப்படிப்பட்ட முக்கியமான வேலைகளும் இருந்துட்டு போட்டும், எல்லாமே தொழுததுக்கு அப்புறம் தானே ஃப்ரீயாக விட்டுட்டு தொழுகையை நிதானமாக அல்லாஹ்க்காக வேற எங்கேயும் கவனம் சிதறாமல் ஒரு வேளை தொழுது பாருங்க. அதில் கிடைக்கிற மன நிம்மதியே வேற மாதிரி இருக்கும். நீங்கள் பல வேலைகள் இருக்குன்னு ஃபாஸ்ட்டாக தொழுதுட்டு அந்த வேலையை பார்த்தாலும் எந்த வேலைக்காக நீங்கள் தொழுகையை ஒழுங்காக தொழுவலையோ அந்த வேலை உங்களுக்கு நிம்மதியை கொடுக்காது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் அந்த வேலையை ஒதுக்கிட்டு தொழுகையை அல்லாஹ்க்காக நிதானமாக தொழுவுனீங்க அப்படின்னா அந்த வேலையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு வெற்றியை தருவான். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் அல்லாஹ் கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டுட்டா ஒன்று நீங்கள் அதை கேட்டதை அப்படியே தருவான், இல்லை அப்படின்னா நீங்கள் கேட்டதுக்கு பகரமாக ஏதாச்சும் உங்களுக்கு நல்லதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டிப்பாக தருவான். அதாவது நீங்கள் கேட்டதை விட உங்களுக்கு எது சிறந்ததோ அதை தருவான், அல்லது உங்களுக்கு வரக்கூடிய சிரமத்தை நீக்குவான். அப்படி இல்லை அப்படின்னா மறுமையில் இதுக்குண்டான பலனை உங்களுக்கு வச்சுருப்பான்.
அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு சஹாபாக்கள்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்கிறாங்க, அப்படின்னா நாங்கள் இன்னும் அதிக அதிகமாக அல்லாஹ் கிட்ட துஆ கேட்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம கேட்குற துஆ ஒருபோதும் நிராகரிக்கப்படுவதே இல்லையே. அல்லாஹ் இல்லைன்னு சொல்லவே மாட்டான். ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு அல்லாஹ் வந்து தருவான். அதனால தான் அப்படி சொல்கிறாங்க. இப்படி சொன்னதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரிச்சுட்டே சொல்கிறாங்க, நீங்கள் கேட்பதை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகம் அதிகமாக தரக்கூடியவன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நம்மளோட கஷ்டங்களுக்கும் அல்லாஹ் கிட்ட எவ்வளோ முறை அழுது நம்ம துஆ கேட்டுகிட்டே இருக்கோம். அதுக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளே அறியாத புறத்தில் நமக்கு தந்துக்கிட்டே தான் இருக்கிறான். அல்லாஹ் என்னோட துஆவை கபூலாக்கலை, எனக்கு தரவே இல்லை அப்படிலாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க. அதுலேயும் என்ன அப்படின்னா, நம்ம சஜிதால ஒரு துஆ கேட்டால் நம்ம என்ன கேட்டோமோ அதை அப்படியே அல்லாஹ் நமக்கு தருவான். அதனால தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிற சிறப்பு வாய்ந்த இந்த துஆவை உங்களோட சஜிதால ஓதி துஆ கேளுங்க. இப்போ நம்ம அந்த துஆவை பார்க்க முன்னாடி சஜிதால துஆ கேட்கக்கூடிய சிறப்புகளை பற்றி நம்ம ஹதீஸில் பார்க்கலாம். முஸ்லீமில் இந்த ஹதீஸ் பதிவாகியிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒரு அடியான் தன் இறைவனிடம் நெருங்கி வருவது அவன் சஜிதாவில் இருக்கும் பொழுதுதான். அதனால நிறைய துஆ சஜிதால செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த ஒரு ஹதீஸ் என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, நான் ருக்குலையும் சுஜூதுலையும் குர்ஆன் வசனங்களை ஓதுறதுக்கு தடை செய்யப்பட்டுள்ளேன். அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம ருக்குலையும் சுஜூதுலையும் குர்ஆன் வசனங்களை ஓதக்கூடாது. இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, நம்ம ருக்குல சஜிதால துஆ கேட்கணும், ருக்குலையும் சுஜூதுலையும் குர்ஆன் வசனங்களை நம்ம ஓதக்கூடாது. இப்போ நம்ம சஜிதால ஓதக்கூடிய துஆக்களை நம்ம பார்க்கலாம். மொத்தம் நாலு துஆ, சின்ன துஆக்கள் தான். நாலு ரக்காத்து கொண்ட தொழுகையில் ஒரு ஒரு ரக்காத்துலேயும் நீங்கள் ஒரு ஒரு துஆ ஓதிக்கோங்க. ரெண்டு ரக்காத் அப்புறம் மூணு ரக்காத் கொண்ட ஃபஜ்ர் மற்றும் மக்ரிப் தொழுகையில் ரெண்டு ரெண்டு துஆக்களை சேர்த்து ஓதிக்கோங்க. இப்போ அந்த துஆவை பார்க்க முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நிறைய இஸ்லாமிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இஸ்லாம் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீ வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்வீங்க. அடுத்து உங்களுக்கு எது சம்மந்தமான வீடியோ போடலாம் அப்படிங்கிற டாப்பிக்கையும் இன்ஷால்லா நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் பதிவிடுறேன். ஃபஸ்ட்டு துஆ என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஜிதால ஓதிருக்காங்க, அல்லாஹும் மகுஃபிர்லி தன்பி குல்லஹு திக்கஹு வ ஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. இந்த துஆவினுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ், என்னுடைய சிறிய பெரிய பாவங்களையும் முதல் மற்றும் இறுதி பாவங்களையும் பகிரங்கமான அந்தரங்கமான பாவங்களையும் மன்னிப்பாயாக.
இந்த துஆவினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை ஓதியிருக்காங்க. அடுத்து நம்ம ஃபஸ்ட்டாக பாவ மன்னிப்பு துஆ கேட்குறோம் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, யார் ஒருவர் அதிகமாக அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்குறாங்க அப்படின்னா அது அது ஒன்றே அவங்களுக்கு வந்து போதும். எல்லா விதமான கஷ்டங்களையும் கவலைகளையும் துன்பங்களையும் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நீக்கி அவங்களுக்கு தேவையான ரிசிக்கையும் வாழ்வாதாரங்களையும் அறியாத புறத்துலேருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ரெண்டாவது துஆ என்ன அப்படின்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குரான்லேயே சொல்கிறான், துஆக்கையிலேயே சிறந்த துஆ இதுதான், இப்படி தான் ஒரு அடியான் துஆ கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். நம்ம ஆல்ரெடி வீடியோ இடையில சொல்லியிருந்தோம், குரான் வசனங்களை ருக்குலையும் சுஜூதுலையும் ஓதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ குரான்லேயே அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், இதை சஜிதால ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம வந்து சஜிதா செய்யும்போது குரான் ஓதுறோம் அப்படிங்கிற நியத் இல்லாமல் துஆங்கிற அடிப்படையில் குரானில் வந்துள்ள துஆக்களை மட்டும் எடுத்து நம்ம சஜிதால ஓதி துஆ கேட்கலாம். இந்த துஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக விரும்பி ஓதிய துஆ தான். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு துஆ தான் இது. இந்த ஒரு துஆவே நம்ம அனைத்து விதமான இம்மை மறுமை தேவைகளுக்கும் போதுமான ஒரு துஆவாக இருக்கும். அந்த துஆ என்ன அப்படின்னா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன் நார். இந்த துஆவினுடைய பொருள் என்ன அப்படின்னா, எங்கள் இறைவா, எங்களுக்கு இந்த உலகில் நல்லதையும் மறுமையில் நல்லதையும் தந்து நெருப்பின் வேதனைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. அடுத்து மூன்றாவது துஆ என்ன அப்படின்னா, ரப்பிஜ் அல்னி முகீம ஸலாத்தி வமின் ஸுர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ. இந்த துஆவினுடைய பொருள் என்ன அப்படின்னா, எங்கள் இறைவா, என்னையும் தொழுகையை நிலைநாட்டுபவனாக ஆக்கி என் வழித்தோன்றல்களிலிருந்து பலரையும் ஆக்குவாயாக. எங்கள் இறைவா, துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. இந்த துஆ நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட இனி வரக்கூடிய சந்ததியினருக்காகவும் சேர்த்து நம்ம துஆ கேட்குறோம். ஏன் அப்படின்னா இப்போ இருக்கிற காலங்களில் வந்து எவ்வளோ ஃபித்னா நிறைஞ்சு போய் இருக்குது. ஸோ அதனால நம்ம நம்மளோட சந்ததிகளையும் அல்லாஹ் வந்து ஈமான்தாரியாக ஆக்கி வைக்கிறதுக்காக நம்ம இந்த துஆவை கண்டிப்பாக கேட்கணும். அடுத்து லாஸ்ட்டாக நாலாவது துஆ என்ன அப்படின்னா, இந்த துஆ நம்ம தேவைகள் அனைத்தையுமே நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு துஆ தான். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இந்த துஆவுடைய பொருள் என்ன அப்படின்னா, என்னுடைய ரப்பே, நீ என் மீது இறக்கி வைக்கும் நல்லதின்பால் நான் தேவையுடையவளாக இருக்கிறேன். இதுதான் இந்த துஆவினுடைய பொருள். இந்த துஆவை மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுனது. அவங்களுக்கு எதுவுமே இல்லாத நிலையில இது ஓதிருக்காங்க. ஓதுன அப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு எல்லா விதமான நலவுகளையும் கொடுத்திருக்கிறான்.
இதை மட்டும்தான் நீங்கள் சஜிதால ஓதணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இந்த துஆ எல்லாமே நம்ம டெய்லி லைஃப்க்கு கண்டிப்பாக வேணும். அதனால் இந்த துஆக்களை சஜிதால ஓதிட்டு உங்களோட தேவைகளையும் அல்லாஹ் கிட்ட நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய ஹலாலான அனைத்து விதமான ஹாஜத்துகளையும் கபூலாக்கி கவலைகள் எல்லாம் நீக்கி சந்தோஷமான வாழ்க்கையை நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.